சமூக நலம் மற்றும் மகளிர்
சமூக நலத்துறை சார்பில் நூற்றி முப்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு ஒன்று புள்ளி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான தாலிக்கு தங்கத்தை பால்வளத்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் வழங்கினார். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சமூக நலத்துறை சார்பில் தாலிக்கு தங்கம் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பால்வளத்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் கலந்து கொண்டு நூற்றி முப்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு ஒன்று புள்ளி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான தாலிக்கு தங்கம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவை உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கம், சே முருகேசன், நகர்மன்ற தலைவர் ஆர் கே கார்மேகம், துணைத் தலைவர் பிரவீன் தங்கம் மற்றும் சமூக நலத்துறை அலுவலகம் தேன்மொழி மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
நம்முடைய முதலமைச்சர் வந்திருக்கின்றார். இது மட்டுமல்ல, பெண்களுக்கான சுகாதார சேவை. அந்த திராவிட கழகத்தை உருவாக்கிய தந்தை பெரியார், அவருடைய துணைவியார் மணியம்மையார் அவர்களும் பெண் விடுதலை விடுதலைக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில்.
சொல்லிருக்காங்க. பெண்கள் வந்து ஐம்பது சதவீதம் ஜனத்தொகையில் இருக்கீங்க, அதில் ஒரு மாற்றம் கிடையாது. இதில் நாற்பத்தி மூணு சதவீதம் பேர் வேலை பார்க்க புதுமை பெண் திட்டம் வீட்டில் பார்த்தாலும் எழுபது சதவீதம் பெண்கள் தான் இருக்காங்க. அது முன்னேறுகின்ற காலம் வந்து இப்போ நம்முடைய தளபதி அவர்களுடைய ஆட்சியில் வாய்ப்புகள்லாம் உருவாகி இன்றைக்கு பல பேர் பொய் காரணங்களை சொல்லி, உண்மைக்கு மாறான காரணங்கள், பொய் காரணங்கள் சொன்னால் கூட சொல்லுவாங்க, உண்மைக்கு மாறான காரணங்களை சொல்லி ஏதாவது போராட்டம் நடத்துறது, மறுபடியும் பண்ணுறது.
நல்லாய்க்கு அடுத்து முனீஸ்வரி வாங்க. கடலாடி முனீஸ்வரி இவங்களுக்கு ஈவேரா மணியம்மையார் நினைவு விதவை மகள் திருமண உதவி திட்டம் ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கான காசோலை மற்றும் எட்டு கிராம் தங்கம். முனீஸ்வரிக்கு அடுத்து வள்ளிமயில், வள்ளிமயில் வாங்க. வள்ளிமயில் கடலாடி. அடுத்து பூரணவல்லி கடலாடி. அடுத்து தனலட்சுமி கமுதி, தனலட்சுமி கமுதி, ரபியாத்துல் பசரியா கமுதி, பூமி கமுதி. அடுத்து ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியில் பயனாளிகள் பெயர் மல்லிகா ராமநாதபுரம், மல்லிகா ராமநாதபுரம். இவங்களுக்கு ஈவேரா மணியம்மையார் நினைவு விதவை மகள் திருமண உதவி திட்டம் ரூபாய் ஐம்பதாயிரம் மற்றும் எட்டு கிராம் தங்க காசு. அடுத்து மல்லிகாவுக்கு அடுத்து முத்துலட்சுமி ராமநாதபுரம், நிலோபர் பாத்திமா ராமநாதபுரம், சீதா மண்டபம்.
வாங்கிட்டு போயிட்டே இருக்கு, மூவ் பண்ண சொல்லுங்க. ஆ வாங்கம்மா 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 அம்மா வாங்க வாங்க.
இந்திரா மண்டபம்.
வாங்கம்மா வாங்கம்மா வாங்க வாங்க வாங்க.
இந்திரா மண்டபம், மங்களேஸ்வரி மண்டபம்.
வாங்க வாங்க வாங்க. உட்காருங்க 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 உட்காருங்க.